சரியா பணத்தை சமாளிக்க நான் சொல்றதை கேளுங்க. ஒரு வாளி இருக்கிறதா நினைச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் காலையில அந்த வாளியை தண்ணியால நிரப்புறீங்க. ஆனா அந்த வாளியில ஓட்டைங்க இருக்கு. தண்ணி எப்ப பார்த்தாலும் ஒழுகிட்டே இருக்கு. சில நேரம் உங்களுக்கு பிடிச்ச செடி கொடிங்களுக்கு தண்ணி ஊத்தி முடிக்கிறதுக்குள்ள வாளி காலி ஆகிடுது. இங்க தண்ணிங்கிறது உங்க வருமானம். உங்களுக்கு பணம் கிடைக்கும் போது வாளி நிறையுது, அதாவது தண்ணி நிறையுது. ஓட்டைங்க தான் உங்க பட்ஜெட். ஒவ்வொரு ஓட்டையும் ஒரு செலவு மாதிரி. வீடு வாடகை, சாப்பாட்டு செலவு, போக்குவரத்து செலவு, சினிமா பார்க்கறதுன்னு இப்படி. உங்களுக்கு எவ்வளோ செலவு அதிகமா இருக்கோ அவ்வளோ ஓட்டைங்க வாளியில இருக்குன்னு அர்த்தம். ஓட்டையோட அளவை வச்சு தண்ணி எவ்வளோ வெளியே வருதுன்னு தெரியும். அதாவது ஒரு செலவுக்கு எவ்வளோ பணம் போகுதுன்னு தெரியும். தண்ணி இல்லாம எந்த பூவுக்கு தண்ணி ஊற்ற முடியலையோ அந்த மாதிரி பணம் இல்லாததுனால என்னெல்லாம் பண்ண முடியலையோ அதுதான் அது. உங்க குறிக்கோள் என்னன்னா எல்லா முக்கியமான செடிகளுக்கும், அதாவது வாழ்க்கையில முக்கியமான விஷயங்களுக்கும் தண்ணி ஊத்துறதுக்கு எவ்வளவோ தண்ணி இருக்கணும். நீங்க என்ன பண்ணலாம்? இன்னும் அதிகமா தண்ணியை வாளியில ஊத்தலாம். இல்ல ஓட்டைங்களை அடைச்சா தண்ணி சீக்கிரமா காலி ஆகாம இருக்கும். இன்னும் தெளிவா சொல்லணும்னா பணத்தை நல்லா சமாளிக்க 5 வழி இருக்கு. சரியா? இப்ப எப்படி பணத்தை சேமிக்கிறது, எப்படி செலவை குறைக்கிறதுன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல்ல வாளிய நிரப்புங்க. உங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தண்ணிய, அதாவது பணத்தை வாளியில போடுங்க. உங்களுக்கு போதுமான தண்ணி இல்லைன்னா வாளியை எப்படி அதிகமா தண்ணியால நிரப்பலாம்னு யோசிங்க. அதாவது உங்க வருமானத்தை அதிகப்படுத்த என்ன வழிகள் இருக்குன்னு பாருங்க. வாளியில அதிகமா தண்ணி இருந்தா தான் அதை நிரப்புறது சுலபமா இருக்கும். ரெண்டாவது, ஓட்டையை அடைங்க. உங்க வாளி ரொம்ப சீக்கிரமா காலியாகிறதா தெரிஞ்சா சில ஓட்டைங்களை அடைங்க. அதாவது ஹோட்டல்ல சாப்பிட்றது, போக்குவரத்துக்கு செலவு பண்றது, வீட்டு செலவு பண்றது, இதுலெல்லாம் கொஞ்சம் குறைங்க. தேவையில்லாத செலவெல்லாம் நிறுத்திட்டு பில்லை பேசி கம்மி பண்ணுங்க. மூணாவது, தண்ணியை மாத்துங்க. சில நேரம் முக்கியமான விஷயத்துக்காக தண்ணியை ஒரு ஓட்டையிலிருந்து இன்னொரு ஓட்டைக்கு மாற்ற வேண்டியிருக்கும். உதாரணத்துக்கு, இந்த மாசம் நீங்க டூர் போகணும்னு நினைச்சா துணி எடுக்கிறதுல செலவை கம்மி பண்ணலாம். நீங்க ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டா மற்ற செலவுகளை குறைச்சி சேமிக்க ஆரம்பிக்கலாம். நாலாவது, வாளியை சமமா வச்சுக்கோங்க. எவ்வளோ தண்ணி உள்ள வருதோ, அதாவது வருமானம், அது வெளியே போற தண்ணியை விட அதிகமா இல்லைன்னா சமமா இருக்கணும். உங்க வாளியோட லெவல் அப்படியே இருந்தா இல்ல கூடிட்டே இருந்தா நீங்க சரியான பாதையில போறீங்கன்னு அர்த்தம். அஞ்சாவது, வாளியை நிரம்பி வழிய வைங்க. வாளியை எப்படி சமமா வைக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் அதை நிரம்பி வழிய வைக்கிறதுல கவனம் செலுத்துங்க. அதாவது உங்க பணத்தை முதலீடு செஞ்சு அதை பெருக்க வைங்க. அது நிறைய வாளிகளா மாறும். ஓட்டை உள்ள வாளியில தண்ணியை சமாளிக்கிறது பட்ஜெட்டை சமாளிக்கிறது மாதிரி தான். செலவு பண்றதை விட வருமானம் அதிகமா இருக்கிற மாதிரி ஒரு திட்டம் போடுங்க. அதுதான் முக்கியம்.